வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். விக்ரம் ஊருக்கு கிளம்புவதற்கு முன்பு பரணிக்கு கால் செய்து பேசினான். மதுவும் சங்கரிக்கு போன் செய்து ஊருக்கு கிளம்பி விட்டதாக கூறினாள். என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, காதல் கீதம் மெலிதாக இசைத்து கொண்டிருக்க விக்ரம் கார் கண்ணாடியின் பின்னால் இருந்த மதுவை பார்க்க அவளும் அவனை பார்த்தாள். அவள் மனதிலும் ஏதேதோ என்ன ஓட்டங்கள். ஆம், அவளும் விக்ரமை விரும்ப ஆரம்பித்திருந்தாள். அவளுக்கு இதுதான் முதன்முறை இப்படி ஒரு ஆண்மகனுடன் ஒரே வீட்டில். அவனுடன் இருந்த இந்த நாட்களில் அவன் அவள் மேல் காட்டிய அன்பு, அக்கறை எல்லாம் சேர்ந்து அவள் மனதில் அவன் நினைவுகளை ஆழமாக பதிக்க அவள் அவனை விரும்ப ஆரம்பித்திருந்தாள். அவள் அவனை விரும்ப அது மட்டுமே காரணமில்லை. அவன் உயிர் நீரில் உருவான குழந்தையை அவள் கருவில் சுமந்திருக்கிறாள். அந்த குழந்தையால் அவனுக்கும் அவளுக்கும் ஏற்பட்ட பந்தம் மாறாதது, மறையாதது. இந்த உயிரில் பூத்த உறவு மனதிலும் காதலாய் மாறி அவனை நேசிக்க வைக்க இத்தனை நாள் அவனை நேருக்கு நேர் பார்த்து பேசிக் கொண்டிருந்த அவளால் இப்போது அவன் முகத்தை பார்க்கவே முடியவில்லை. அவனோ ஏதேதோ பேச்சு கொடுத்தாலும் ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லிவிட்டு அமைதியாகி போனாள் மங்கை. கார் விக்ரமின் வீட்டு வாசலில் நின்றது. வாசலில் அவன் அம்மா, அப்பா, தங்கை மற்றும் நான்கைந்து முக்கிய உறவினர்கள் கையில் ஆரத்தி தட்டுடன் நின்றிருக்க காரிலிருந்து இறங்கிய விக்ரம் பின்னால் வந்து கார் கதவை திறந்து இறங்கு என்று தன் கண்களை காட்ட மனது பயத்தில் படபடக்க குழந்தையை தூக்கியபடியே மது தன் புகுந்த வீட்டில் கால் பதித்தாள். குழந்தையுடன் இறங்கி நின்ற மதுவை பார்த்ததும் கல்யாணியும் ராகவேந்தரும் காருக்கு பக்கத்தில் வந்தார்கள். தன் மருமகளின் அழகில் மயங்கி போய் அவளை மேலிருந்து கீழ்வரை பிரமிப்பாய் பார்த்தாள் கல்யாணி. நெத்தி, கண்ணு, மூக்குன்னு எல்லாமே செதுக்கி வச்ச மாதிரி இருக்கு மனதில் நினைத்தவளாய் மதுவின் கையில் இருந்த குழந்தையை பார்த்தாள். சிறு வயதில் விக்ரமை போலவே இருந்த குழந்தையை பார்த்ததும் புன்னகையுடன் குழந்தையின் நெற்றியை தடவி திருஷ்டி முறித்தாள் கல்யாணி. அங்கு இருந்த மற்ற உறவினர்களின் கண்களும் மதுவின் மேல்தான் இருந்தது. இப்போது எல்லோரும் விக்ரமை சைடில் தள்ளிவிட்டு மதுவை தான் சூழ்ந்து கொண்டு நின்றிருந்தார்கள். உள்ளே இருந்து என் பேராண்டி வந்துட்டானா என்று கேட்டுக்கொண்டே வெளியில் வந்த விக்ரமின் பாட்டி தன் கையை கண்களுக்கு மேல் வைத்து மதுவை பார்த்தாள். ஓ, இவதான் என் பேரம்பொண்டாட்டியா என்று கேட்டுக்கொண்டே காருக்கு பக்கத்தில் வந்தவர், அதான பார்த்தேன், சாதாரண அழகியெல்லாம் என் பேரன் திரும்பி கூட பார்க்க மாட்டானே, இவ பேரழகி, அதனால தான் மயங்கிட்டான், கல்யாணமும் பண்ணிக்கிட்டான் என்று பாட்டி பேரனை பற்றி பெருமை பேச, மதுவிற்குத்தான் ஏதாவது கேள்வி கேட்டு பதில் சொல்ல சொல்லி விடுவார்களோ என்று அடி வயிற்றில் பயம் கவ்விக்கொண்டது. மதுவின் நீளமான அடர்ந்த கூந்தலை தொட்டு பார்த்த விக்ரமின் தங்கை ரம்யா, அண்ணா இது என்ன நிஜமான முடியா, இல்ல ஒட்டி வச்சிருக்காங்களா? மீண்டும் ஒரு முறை தடவி பார்த்தாள். ஆமா, நிஜமான முடிதான். அண்ணா இவங்க என்ன ஷாம்பு போட்டு குளிப்பாங்க என்று அவள் விக்ரமை பார்த்து கேட்க, சிரித்து கொண்டே அவள் மூக்கை பிடித்து ஆட்டியவன், அத நீ அவகிட்டயே கேளு என்றான். இத்தனை நாள் மகனின் மேல் கோபமாயிருந்த கல்யாணிக்கு இப்போது தன் மருமகளையும் பேரனையும் பார்த்ததும் மனதில் பெரிய கர்வம் தோன்றியது. சரி சரி, இன்னும் எவ்வளவு நேரம்தான் மருமகளை வாசல்லையே நிக்க வச்சு சுத்தி நின்னு பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க? ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போங்க என்றார் ராகவேந்தர். குழந்தையுடன் மது நிற்க அவள் பக்கத்தில் விக்ரம். ஆரத்தி எடுத்து மூவருக்கும் குங்குமம் வைத்தவுடன் குழந்தையை வாங்கி கொண்டாள் கல்யாணி. குட்டிப்பையா, பாட்டிய பார்க்க ஓடி வந்துட்டியா என்று குழந்தையிடம் அவள் பேசிக் கொண்டிருக்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று மது கல்யாணி ராகவேந்தரின் காலில் விழுந்தாள். அவள் மட்டும் சொல்லாமல் திடீரென்று அவர்கள் காலில் விழுந்திருக்க, டேய் விக்ரம், கல்யாணம் தான் உன் இஷ்டப்படி பண்ணிக்கிட்ட, அந்த பொண்ணை பாரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா, நீ என்ன அப்படியே மரம் மாதிரி நிக்கிற? எங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா சறுக்கு குறைஞ்சு போயிடுமோ? ராகவேந்தர் கோபமாக கேட்க, இவன் நடிப்பு உலகமகா நடிப்புடா சாமி என்றவன் படார் என்று அவனும் அவர்கள் காலில் விழுந்தான். மெதுவாக அவள் காதருகில் சென்றவன், ஏய் மது, எது பண்றதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு, நீ பாட்டுக்கு என்னை மாட்டி விட்டுடாதம்மா என்றான். விக்ரமின் அப்பா, அம்மா, தங்கை, பாட்டி என்று எல்லோரையும் மதுவிற்கு மிகவும் பிடித்துவிட, ஏமா உன்னோட அப்பா அம்மா எந்த ஊர்ல இருக்காங்க என்று விக்ரமின் அம்மா கேட்க, அம்மா என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. ஒரு தம்பி மட்டும் இருக்கான், அவன் இப்போ ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்கான் என்றாள். சரிம்மா, உனக்கு அத்தை மாமா நாங்க இருக்கோம் என்று கல்யாணி கூற, நானும் உங்களை அம்மா அப்பானே கூப்பிடலாமா மது கேட்க, அவளை அன்பை பார்த்த கல்யாணி, உனக்கு எப்படி விருப்பமோ அப்படி கூப்பிடுமா என்றாள். உனக்கும் விக்ரமுக்கும் ரூம் மேலே இருக்கு, நீ போய் குளிச்சுட்டு குழந்தைய கொஞ்ச நேரம் தூங்கவை, நீயும் ரெஸ்ட் எடு என்று கல்யாணி சொல்ல மது மாடியில் இருந்த அறைக்கு சென்றாள். சென்னையில் இருந்தபோது விக்ரம் தனியாக ஒரு அறையில் இருந்தான். குழந்தையுடன் இவள் பக்கத்து அறையில் இருந்தாள். ஆனால் இப்போது கணவன் மனைவி அல்லவா?
இனி தனித்தனி அறையில் இருக்க முடியாது. இருவருக்கும் சேர்த்து ஒரே அறைதான் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அண்ணி இந்தாங்க, இது அண்ணாவோட பேக். அண்ணா வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க என்று ரம்யா விக்ரமின் பேக்கையும் அதே ரூமில் வைத்து சென்றாள். ஒரே ரூம்ல விக்ரம் சார் கூட எப்படி? அவள் யோசித்து கொண்டிருக்க விக்ரம் உள்ளே வந்தான். என்ன மது, வந்தவுடனே எல்லாரையும் கவர் பண்ணிட்ட? பாட்டியிலிருந்து ரம்யா வரைக்கும் ஓம் புராணம்தான் என்றவன், மது அம்மா அப்பா ஓகே, ஆனா நீ பாட்டிக்கிட்டையும் ரம்யா கிட்டையும் கேர்ஃபுல்லா இருக்கணும். இனிமே நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ரூம் தான் மது, எதுவும் பண்ண முடியாது. கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாகணும். நம்ம தனித்தனி ரூம்ல இருந்தா அம்மாக்கு சந்தேகம் வந்துடும் என்றான் விக்ரம். நான் பெட்டை கீழே போட்டு படுத்துக்கிறேன், நீயும் குழந்தையும் பெட்ல படுத்துக்கோங்க என்றான். இல்ல வேண்டாம் சார், நீங்களும் மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் என்றாள். மது வேண்டாம், குழந்தைக்கு கஷ்டம், நானே கீழே படுத்துக்கிறேன் என்றான். அதிகாலையில் குழந்தையின் சினுங்கல் சத்தம் கேட்டு, மது குழந்தை அழுதுட்டு இருக்கான் பாரு, கண்களை மூடியபடியே அரை தூக்கத்தில் சொன்னான் விக்ரம். குழந்தையின் சினுங்கள் இன்னும் அதிகமாகவே கண் விழித்து பார்த்தான். குழந்தை தொட்டிலில் இருந்தான். கட்டிலில் மதுவை காணவில்லை. தொட்டிலை மெதுவாக ஆட்டி குழந்தையை தூங்க வைத்தவனின் தூக்கம் முழுவதுமாய் களைய, இவ்வளவு சீக்கிரமாவே எழுந்திருச்சு எங்க போயிட்டா? மதுவை தேடிக்கொண்டு கீழே வந்தான். சமையலறையில் எட்டி பார்த்தான். அங்கே அம்மா மட்டும்தான் இருந்தாள். என்னப்பா காஃபி வேணுமா என்று அம்மா கேட்க, கொடுமா என்று சொல்லிவிட்டு, அம்மா மது எங்க என கேட்டான். பரவாயில்லையேப்பா, ஆச்சரியமா இருக்கு, இந்த காலத்து பொண்ணு சீக்கிரமே எழுந்திருச்சு குளிச்சுட்டு வெளியே கோலம் போட்டுட்டு இருக்கா என்று அம்மா சொல்ல எழுந்து வெளியே சென்று பார்த்தான் விக்ரம். தன் காட்டன் புடவையை கணுக்கால் வரை தூக்கி சொருகி கொண்டு கோலத்தை ரசித்து ரசித்து பார்த்து கொண்டே வாசலின் முழு அளவிற்கும் ஒரு பெரிய கோலத்தை போட்டு கொண்டிருந்தாள் மது. கோலத்தை முழுவதுமாக போட்டு முடித்துவிட்டு திரும்பி திரும்பி கோலத்தை பார்த்தவாறே நடந்தவள் எதிரில் நின்றிருந்த விக்ரமை பார்க்காமலேயே அவன் மேல் மோதினாள். அவன் சற்றும் அசையாமல் பாறை போல் அப்படியே நின்றிருக்க அவன் மேல் இடித்ததில் அவளுக்குத்தான் வலித்தது. ஆ என்றவள், சார் மன்னிச்சிடுங்க, நான் கோலத்தை பார்த்துக்கிட்டே வந்து உங்க மேல மோதிட்டேன் என்றாள். மது ரொம்ப அழகா இருக்கு என்றான் விக்ரம். என்ன சார் கோலமா என்று கேட்டவளிடம், கோலமும் தான் அதை போட்ட பொண்ணும் தான் என்றான். மது வெட்கத்தில் தலை கவிழ்ந்து நின்றாள். சார் நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரவா என்று சமாளித்து கொண்டு உள்ளே செல்ல முயன்றவளை தடுத்து நிறுத்தியவன், கோலமும் கோலத்தை போட்ட பொண்ணு மட்டுமில்ல, அவ காலில் இருக்கிற அந்த சின்ன மச்சமும் அழகாதான் இருக்கு என்றான். அப்போதுதான் அவளே தன் சேலையை கணுக்கால் வரை தூக்கி சொருகி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவசரமாக அந்த மச்சத்தை மறைத்து கொண்டு சேலையை கீழே இறக்கிவிட்டாள்.
விக்ரமுடன் இருப்பது, அவனுடன் பேசுவது மதுவிற்கு மிகவும் பிடித்து போயிருந்தது. ஆனால் பசுபதி அவள் கழுத்தில் கட்டிய தாலியின் ஞாபகம் வரும்போதெல்லாம் அவளால் விக்ரமுடன் இருக்கும் இந்த சந்தோஷத்தை நிம்மதியாக அனுபவிக்க முடியாமல் போனது. சமையல் அறைக்கு சென்று கல்யாணிக்கு உதவி செய்து கொண்டிருந்தாள் மது. காலை டிஃபன் வேலை முடிந்ததும் சாப்பிட்டு விட்டு ரம்யா கல்லூரிக்கு கிளம்பினாள். ராகவேந்தரும் சாப்பிட்டுவிட்டு அவருடைய வேலைகளை பார்க்க கிளம்பி சென்று விட்டார். விக்ரம் பாட்டியின் அறையில் பாட்டியுடன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தான். மது, நீயும் சாப்பிடு என்று கல்யாணி சொல்ல, இல்லம்மா எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், நான் உங்களோடவே சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் என்றாள். சரி, அப்போ விக்ரமையும் பாட்டியும் சாப்பிட வர சொல்லு என்றாள் கல்யாணி. பாட்டியின் அறைக்கு சென்ற மது, சார், அம்மா உங்களையும் பாட்டியும் சாப்பிட வர சொல்றாங்க என்றாள். விக்ரமை பாட்டியின் முன்னால் சார் என்று கூப்பிட்டு விட்டு நாக்கை கடித்து கொண்டாள். பாட்டி அதை கவனித்தாரா என்று பாட்டியை திருட்டு பார்வை பார்க்க அவரும் அவள் சொன்னதை கவனித்து விட்டார். என்னடி இது, எந்த ஊர் பழக்கம், கட்டின புருஷனை சாரு மோருன்னு கூப்பிடுறது என்று பாட்டி கேட்க என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் மது விழித்து கொண்டு நிற்க, அது ஒன்றும் இல்லை பாட்டி, அவ என் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன சார்னு கூப்பிட்டு பழக்கம், அதனால இப்பவும் அப்படி கூப்பிடுறா என்று ஒரு வழியாக சமாளித்தான் விக்ரம். ஆபீஸ்ல வேலை செஞ்சா சார்னு கூப்பிட வேண்டியதுதான், இப்பதான் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் பிறந்துருச்சே, இனி எதுக்கு சாரெல்லாம்? நான் உங்க தாத்தாவை மாமான்னு தான் கூப்பிடுவேன். இதோ பாரு மது, நீயும் இனிமே என் பேரனை மாமானே கூப்பிடு, அதுதான் நம்ம ஊர் பழக்கம் என்றாள் பாட்டி. ம் சரி பாட்டி என்று சொல்லிவிட்டு அவள் கிளம்ப முயல, மாமான்னு சொல்லுனா என்ன அப்படியே கிளம்புற என்றார் பாட்டி. விக்ரமும் அவள் மாமா என்று கூப்பிடுவதை கேட்க எதிர்பார்த்துத்தான் கள்ள பார்வை பார்த்து கொண்டு காத்து கொண்டிருந்தான். இல்ல பாட்டி, அது திடீர்னு வரமாட்டேங்குது, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அப்புறமா கூப்பிடுறேன் என்றாள். என்ன வரமாட்டேங்குது, என்ன பாட்டின்னு சொல்ற? என் மகனையும் மருமகளையும் அம்மா அப்பான்னு சொல்றல்ல, அவன் மட்டும் சாரா, என் முன்னாடி மாமான்னு நீ கூப்பிடு இப்போ என்று பாட்டி திட்டுவதைப் போல சொல்ல, விக்ரமை பார்த்தவள் காப்பாற்றும்படி கண்களாலேயே கெஞ்சினாள். அவனோ அவளை கண்டுகொள்ளவில்லை. சொல்லுனா என்ன அவனை பார்க்கற என்று பாட்டி மீண்டும் சொல்ல என்று தொண்டையை செருமியவள், மாமா சாப்பிட வாங்க, பாட்டி சாப்பிட வாங்க என்று சொல்லிவிட்டு ஓடியே விட்டாள். என்னடா இவ ஒரு புள்ள பெத்த பிறகும் மாமான்னு கூப்பிட இப்படி வெக்கப்பட்டுட்டு ஓடுறா என்று கூறிக்கொண்டே பாட்டி சாப்பிட எழுந்து செல்ல விக்ரமோ அவள் சொன்ன மாமாவில் கிறங்கி போய் உட்கார்ந்திருந்தான்.
விக்ரம் மதுவை விரும்பும் விஷயத்தை சீக்கிரமாகவே அவளிடம் சொல்லிவிட வேண்டும் என்று முடிவு செய்தான். மதுவை வீட்டில் இருந்த எல்லோருக்கும் மிகவும் பிடித்து போய்விட்டது. விக்ரம், நீ என் பேச்ச கேட்காம நிறைய விஷயம் பண்ணிருக்க. நீ பண்ணுனதுலயே உருப்படியான விஷயம் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுனது ஒண்ணுதான். நாங்களா தேடி பிடிச்சிருந்தாலும் இப்படி ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சிருக்க முடியாது என்றார் ராகவேந்தர். மதுவுக்கும் இப்படி ஒரு குடும்பத்தில் வாழ்க்கை என்பது சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் இது நிலையில்லாத வாழ்க்கை என்று நினைக்கும் போது அவளது மனதுக்கு வலிக்கும். அந்த வலியின் வெளிப்பாடாய் கண்களில் நிறையும் கண்ணீர். மது விக்ரம் வீட்டிற்கு வந்து 10 நாட்கள் ஆகிவிட்டது. அன்று இரவு மது விக்ரமிற்கும் பாட்டிக்கும் உணவு பரிமாறி கொண்டிருந்தாள். மது, ஏன் டல்லா இருக்க? நீயும் உட்கார்ந்து சாப்பிடு என்று அவள் கையை பிடித்து இழுத்து பக்கத்தில் உட்கார வைத்தான் விக்ரம். இல்ல சார், நான் அப்புறம் சாப்பிட்றேன் என்று வாய் வரை வந்த சார் என்ற வார்த்தையை பாட்டியை பார்த்துவிட்டு மென்று விழுங்கினாள். நானும் அப்பத்துல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன், குழந்தைக்கு பால் கொடுக்கிற பொண்ணு பசிக்கும் சாப்பிடுன்னு. அவ தான் பசிக்கலன்னு சாப்பிடாமையே இருக்கா என்று கல்யாணி சொல்ல, அம்மா எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நீங்க சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் விட்டு அப்புறமா வந்து சாப்பிட்றேன் என்று தன் அறைக்கு சென்று விட்டாள். என்ன ஆச்சு இவளுக்கு, இத்தனை நாள் நல்லா தானே இருந்தா என்று யோசித்தவாறே சாப்பிட்டு முடித்த விக்ரம் அறைக்கு சென்று பார்க்க அங்கு கட்டிலில் உட்கார்ந்து எதையோ யோசித்து கொண்டிருந்த மதுவிடம், என்ன மது, என்ன ஆச்சு, ஏன் சாப்பிடாமையே வந்துட்ட என கேட்டான். அது ஒன்றும் இல்லை சார், சாயங்காலத்துல இருந்து லேசா தலைவலிக்குது, அதனால தான் என்றாள். என்ன தலைவலிக்குதா, காய்ச்சல் ஏதாவது இருக்கா என்ன என்று அவன் அவள் நெற்றியிலும் கழுத்திலும் கை வைத்து பார்க்க, இல்லை சார், காய்ச்சலெல்லாம் ஒன்றும் இல்லை என்று அவன் கையை எடுத்து விட்டாள். தலைவலினா முன்னாடியே சொல்ல மாட்டியா என்று டிராயரில் இருந்த தைலத்தை எடுத்து வந்து மூடியை திறந்து சிறிது அவன் விரல்களால் எடுத்து அவள் நெற்றியில் தடவினான். அவன் விரல்கள் அவள் கன்னத்தில் பட அவள் உடல் சிலிர்த்தது. சார் வேண்டாம், நானே போட்டுக்கிறேன் என்று அவன் கையை அவள் தள்ளிவிட கோபம் வந்தது விக்ரமிற்கு. என்ன மது, ஏன் தள்ளிவிடுற? ஏன் நான் போட்டு விட்டா இப்ப என்ன ஆயிட போகுது? நான் உன்னை தொடக்கூடாதா என்று அவன் இன்றுதான் முதன்முறையாக அவளிடம் கோபப்பட்டிருக்கிறான். அவளுக்கும் அவன் அன்பும் அரவணைப்பும் அவளின் கடைசி மூச்சு வரை கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று தோன்றினாலும் அவள் உள்மனது, நீ இங்க மனைவியா கொஞ்ச நாள் நடிக்க வந்திருக்க, அவ்வளவுதான், முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படக்கூடாது என்று சொல்ல விக்ரமின் மேல் அவளுக்கு இருந்த காதலை திரை போட்டு மறைத்தாள். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நான் இவரை விட்டு பிரிந்து போய்தானே ஆக வேண்டும் என்ற நினைப்பே அவளுக்கு வேதனையை கொடுத்தது. அவள் இங்கு வரும்போது குழந்தையை வளர்க்க வேண்டும், பிறகு என்றோ ஒரு நாள் குழந்தையை பிரிய வேண்டும், அது அவளுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும் என்றுதான் நினைத்தாள்.
ஆனால் இப்போது விக்ரமை விட்டு பிரிவதும் அவளுக்கு கஷ்டமாகவே இருக்கும் என்று தோன்றவே மனதிற்குள்ளேயே அவள் காதலை வைத்து போராடி கொண்டிருந்தாள். அவன் கோபமாக சொன்னதும் அமைதியாக அவள் இருக்க அவன் தைலத்தை எடுத்து அவளுக்கு இதமாக தேய்த்து கொண்டிருந்தான். அவள் அவன் கண்களையே காதலுடன் பார்த்து கொண்டிருக்க, என்ன மது அப்படி பார்க்கற, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என கேட்டான். ரொம்ப நன்றி என்றாள். நன்றியா, எதுக்கு என்றான். நான் சென்னைக்கு வந்தப்ப நீங்க தான் என்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி செலவுக்கு பணம் கொடுத்தீங்கன்னு சங்கரி அக்கா சொன்னாங்க என்றாள். சென்னையில் அத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் உன்னை காப்பாற்றணும்? நீ ஏன் என் குழந்தைய உன் வயிற்றுல சுமக்கணும்? உனக்கு ஏதாவது தோணுதா? அவள் விழிகளை அவன் காதலுடன் பார்க்க அவளோ தன் பார்வையை தாழ்த்தி கொண்டாள். அவள் ஏதாவது பேசுவாள் என்று எதிர்பார்த்தவன் அவள் அமைதியாக இருக்கவே, சரி மது, நான் போய் உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன். இல்ல பரவாயில்ல, நானே கீழே போய் சாப்பிட்டுக்கிறேன் என்றாள். வேண்டாம், நானே எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரையை போட்டுட்டு படு, காலையில சரியா போயிடும் என்றவன் கீழே சென்று அவளுக்கு தேவையான உணவை எடுத்து வந்து கொடுத்தான். அவன் அன்பையும் அக்கறையையும் தாங்க முடியாமல் அந்த சின்ன இதயம் திக்குமுக்காடி கொண்டிருந்தது. அவள் சாப்பிட்டு முடித்தவுடன் பெயின்கில்லர் மாத்திரை ஒன்றை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கி போட்டுக்கொண்டு அவள் படுக்க போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்தி விட்டான். சிறிது நேரத்தில் மது நன்றாக உறங்கிவிட்டாள். அன்று காலை கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள் ரம்யா. அண்ணா ப்ளீஸ் எனக்கு ஒரு 5000 ரூபாய் கொடு, புது ட்ரெஸ் வாங்கணும், ஷாப்பிங் போகணும் என்றாள். என்னடி, நேத்து தானே அப்பா கிட்ட ஹேண்ட்பேக் வாங்கணும்னு 5000 ரூபாய் வாங்கிட்டு போனேன், இப்போ ட்ரெஸ் வாங்கணும்னு உங்க அண்ணன் கிட்ட பணம் கேட்குறியா? கல்யாணி சமையல் அறையில் இருந்து கத்தினாள். ஐயோ, இந்த அம்மாக்கு எங்கிருந்து பேசினாலும் காது கேட்டுரும். அம்மா, அது நேத்து ஹேண்ட்பேக் வாங்குறதுக்கு, இது ட்ரெஸ் வாங்குறதுக்கு என்றாள். உங்க அப்பா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் மாறி மாறி பணம் வாங்கி நல்லா செலவு பண்ணிட்டு இருக்க. நாளைக்கு கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போனேன்னா உன் புருஷன் செலவுக்கு இப்படி காசெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்க மாட்டான் என்று அம்மா சொல்ல, அவன் கொடுக்கலன்னா என்ன, நான் அண்ணா கிட்டையும் அப்பா கிட்டையும் வந்து வாங்கிட்டு போவேன் என்றாள். நீ நினைச்ச உடனே வர முடியாத மாதிரி 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமா இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து தான் உன்னை கட்டி கொடுக்க போறேன் பாரு என்றாள் அம்மா. பணம் வாங்குறதுக்கு நேர்ல தான் வரணுமா என்ன? அண்ணா எனக்கு போன்பே பண்ணிடுவான் இல்லனா என்றவள் விக்ரம் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு சிட்டாய் பறந்து சென்றாள். மது இந்த வீட்டு வேலையெல்லாம் எவ்வளவு அழகா பாக்குறா, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கா. ஆனா இந்த பொண்ணை பாரு, இன்னும் ஒரு வருஷத்துல காலேஜ் படிப்பு முடிய போகுது. வீட்டுல சமையல் கட்டு எந்த பக்கம் இருக்குன்னு கூட தெரியாது. நாளைக்கு போற இடத்துல என்னோட தலை தான் உருள போகுது என்று புலம்பிக் கொண்டாள் கல்யாணி. அடுத்த 2 நாட்களில் ரம்யாவின் தோழியின் அண்ணன் திருமணம் என்று அம்மாவிடம் மருதாணி பறித்து அரைத்து வைத்திருக்குமாறு கூறிவிட்டு சென்றாள் ரம்யா.
அன்று இரவு எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அரைத்த மருதாணியை எடுத்து வந்து ரம்யாவிடம் கொடுத்தாள் கல்யாணி. அம்மா, அண்ணா எங்க? அண்ணா சீக்கிரம் இங்க வா, ரம்யா அழைத்தாள். என்ன ரம்யா சொல்லு என்று அவளிடம் வந்தான் விக்ரம். அண்ணா, நீ தானே எனக்கு எப்பவுமே மருதாணி வச்சு விடுவ, நீ வச்சு விட்டாதான் நல்லா சிவக்கும், வச்சு விடுறியா? நாளைக்கு என் ஃப்ரெண்டு அண்ணனோட கல்யாணம் இருக்கு என்றாள். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, இன்னும் அரை மணி நேரம் ஆகும், அதை முடிச்சிட்டு வந்து வச்சு விடுறேன், வெயிட் பண்றியா என்று அவன் கேட்க, சரி சீக்கிரமா என்று விக்ரம் வேலையை முடித்து விட்டு வரும் வரை ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டே காத்து கொண்டிருந்தாள் ரம்யா. பிறகு வந்த விக்ரம் ரம்யாவின் கையில் மருதாணி வைத்து விட்டான். மதுவிக்கும் அதை பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. மருதாணி என்றால் அவளுக்கும் மிகவும் பிடிக்குமே. அம்மா எப்போதும் அவர்களுக்கு மருதாணி வைத்து விடுவாள். அம்மாவின் ஞாபகத்தில் கண் கலங்கியவள், ரம்யா எக்ஸ்ட்ராவா இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடுக்கிறியா என்றாள். அண்ணி அதுக்கென்ன, நிறையவே இருக்கு, நீங்களும் வச்சுக்கோங்க என்றாள். சரி என்று சந்தோஷமாக கையை சோப்பு போட்டு கழுவிக்கொண்டு சேலை முந்தானியில் துடைத்து கொண்டே வந்து உட்கார்ந்த மது மருதாணியை எடுக்க, அண்ணி இருங்க இருங்க, நீங்க வைக்காதீங்க, அண்ணாவை வச்சு விடட்டும், அண்ணா வச்சா சூப்பரா சிவக்கும் என்றாள் ரம்யா. ரம்யா சொன்னவுடன் மது விக்ரமை பார்க்க, விக்ரம் அவளை பார்க்க பார்வையாலேயே பேசிக்கொண்டது இருவர் விழிகளும். இல்ல பரவாயில்ல ரம்யா, நானே வச்சுக்கிறேன் என்றாள் மது. மருதாணியை அவள் எடுக்க போக அதை அவளிடம் கொடுக்காமல் எடுத்து அவன் பக்கமாக வைத்து கொண்டான் விக்ரம். முதல்ல ரம்யாக்கு வைக்கணும், அவளுக்கு வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ என்று சொல்லிவிட்டு மருதாணியை எடுத்து அவன் பக்கமாக வைத்து கொண்டு ரம்யாவிற்கு வைத்து முடித்தவுடன் மதுவை கேட்காமலேயே அவள் கையை பிடித்து தன் பக்கமாக இழுத்து அவன் தொடை மேல் வைத்து கொண்டவன் சிறிது சிறிதாக மருதாணியை எடுத்து அவள் கைகளில் வைத்து கொண்டிருந்தான். வேண்டாம் என்று சொன்னாலும் அவன் விடமாட்டான் என்பது அவளுக்கு புரிந்தது. அவன் வைத்த மருதாணி சிவக்குமோ இல்லையோ, மதுவின் முகம் சிவந்து விட்டது. குறுகுருவென அவளை குறும்பாய் பார்த்து கொண்டே மருதாணியை வைத்து கொண்டிருந்தான். கையில வச்சாச்சு, இப்போ காலுக்கு என்று அவன் அவள் கால் பாதத்தை எடுத்து, ஐயோ வேண்டாம் சார் வேண்டாம் என்று தன் காலை இழுத்து கொண்டாள் மது. கால் பாதத்துல ஓரமா வச்சா நல்லா இருக்கும் பாரு, ரம்யாக்கு வச்சு விட்டுருக்கேன் என்று அவன் சொல்ல, ஆமா அண்ணி, கால் வெடிப்பெல்லாம் சரியாயிடும், வச்சுக்கோங்க என்று ரம்யா சொல்ல, சரி என்று விக்ரம் அவள் காலை தொட்டு அவள் புடவையை சிறிது மேலே நகர்த்த அவளுக்கோ உடம்பெல்லாம் கூசியது. அவன் சேலையை மேலே நகர்த்த அவள் கீழே நகர்த்த, புது புடவை மாதிரி இருக்கு, கலர் பிடிச்சிடும் என்று அவன் காரணம் சொன்னவுடன் சரி என்று தலையாட்டி விட்டு அமைதியானாள் அவள். ஒரு காலுக்கு மருதாணி வைத்தவுடன் இன்னொரு காலையும் எடுத்து அவன் தொடை மேல் வைத்து கொண்டு நெளிந்து கொண்டே உட்கார்ந்திருக்கும் மதுவை பார்த்து சிரித்து கொண்டே மருதாணியை அவன் வைத்து கொண்டிருக்க மதுவிக்குத்தான் சங்கடமாக இருந்தது. ஐயோ அம்மா வராங்க, போதும் விடுங்க என்று அவள் காலை இழுக்க முயல காலை விடாமல் இழுத்து பிடித்தான் விக்ரம்.
அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உஷ் சைலண்டா உட்காரு என்று அவன் வாயின் மேல் ஒற்றை விரலை வைத்து காட்ட, காலை கொடுத்தாகிவிட்டது, இனி என்ன செய்ய முடியும், அவன் வைத்து முடிக்கட்டும் என்று பொறுமையாக காத்திருந்தாள். முழுவதுமாக அவள் காலில் மருதாணி வைத்த பிறகு அவள் காலை விடுவித்தான். விக்ரம், எனக்கும் கொஞ்சம் வச்சு விடுடா என்று அம்மா வர அம்மாவுக்கும் மருதாணி வைத்து விட்டான். பேராண்டி, அம்மா தங்கச்சி பொண்டாட்டிக்கெல்லாம் வச்ச, எனக்கு என்று பாட்டி வர பாட்டியின் உள்ளங்கையிலும் சிறிது மருதாணி அவன் வைக்க, என் ராசா என்று அவனை உச்சி முகர்ந்தார் பாட்டி. மது அறைக்கு சென்ற பிறகுதான் கவனித்தாள். அவள் உள்ளங்கையில் ஒரு இதயம் வரைந்து உள்ளே பி என்ற அவன் பெயரை மருதாணியில் போட்டிருந்தான். தன் கையை பார்த்த மதுவிற்கு அவளையும் அறியாமல் இதழ்களில் புன்னகை.